Hi friends, welcome to Tamil Samayal Studio. Tamil Samayal ஸ்டுடியோவில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு upma mix recipe தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உப்புமா மிக்ஸ் நாங்கள் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் அமேசான் லிங்க் கொடுத்துருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி வேணுங்கிறவங்க அதில் போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த உப்புமா மிக்ஸ் சூப்பரான ஒரு இம்யூனிட்டி ஃபுட்டாக இருக்கும். இந்த உப்புமா மிக்ஸை குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபிட்டிஸ் உள்ளவங்க, உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த உப்புமா மிக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்த் சரியில்லாதப்ப ஏதாவது சூடாக கஞ்சி மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த உப்புமா மிக்ஸை தண்ணியில் சேர்த்து கஞ்சி மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த உப்புமா மிக்ஸை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா 6 மந்த் வரைக்கும் கெடாது. இந்த உப்புமா மிக்ஸில் என்னென்ன பொருள் சேர்க்குறோங்கிறத ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த upma mix full and full millets மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு 1 கப் அளவு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லா பொருட்களுமே 200 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். ஒரு பேன் நல்லா ஹீட்டான உடனே அதில் நம்ம வச்சிருக்கிற மாப்பிள்ளை சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அரிசி நல்லா வறுபட்ட உடனே நல்ல ஒரு மணம் வரும். அந்த ஸ்டேஜில் நாம் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்ததாக நாம் 1 கப் அளவு காட்டு யானம் அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இப்போ இதையும் பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் எல்லா பக்கமும் நல்லா ஈக்குவலாக வறுபட்டு வரும். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து மாப்பிள்ளை சம்பா அரிசியோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விடலாம். அடுத்ததாக 1 கப் அளவு சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். இதையும் இப்போ பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் நல்லா வறுத்துட்டு செய்யும் போது உப்புமா ரொம்பவும் டேஸ்டாக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து ஆற விடலாம். நம்ம ஏற்கனவே வச்சிருக்கிற மாப்பிள்ளை சம்பா அரிசி காட்டியானம் அரிசியோட சேர்த்துக்கலாம். இந்த மூணையும் தனியாக ஆற விடணும். அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் சீக்கிரமாக வறுபட்டுரும். ஃபஸ்ட்டு 1 கப் அளவு ராகி எடுத்துக்கலாம். இதையும் பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். சீக்கிரமாக வறுபட்டுரும். ராகி நல்லா வறுபட்ட உடனே இந்த மாதிரி டார்க் கலரில் வரும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக 1 கப் அளவு நாட்டு கம்பு சேர்த்துக்கலாம். நாட்டு கம்பு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து உப்புமாக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வரும். இப்போ இதையும் நாம் வறுத்து வச்சிருக்கிற ராகியோட சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக 1 கப் அளவு சாமை அரிசி எடுத்துக்கலாம். இது ரொம்பவும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி சின்னதாக இருக்கும். இப்போ இதையும் பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ராகி, கம்பு, சாமை இனிமேல் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்லாம் சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால கொஞ்ச நேரத்தில் எடுத்துடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து 1 கப் அளவு வரகு அரிசி எடுத்துக்கலாம். வரகு அரிசி சாமை அரிசியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். இதையும் பேனில் சேர்த்து பொன்னீர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் ராகி கம்போட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 கப் அளவு திணை அரிசி எடுத்துக்கலாம். திணை அரிசி சாமை அரிசி மாதிரியே குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் எல்லோ கலரில் இருக்கும். இப்போ இதையும் பேனில் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக 1 கப் அளவு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். இது வரகு அரிசி மாதிரியே தான் இருக்கும், ஆனால் அதை விட சின்னதாக இருக்கும். இப்போ இதை பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட உடனே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மில்லட்ஸும் நல்லா ஆற விடலாம். கடைசியாக 3/4 கப் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். மற்ற பொருட்கள்லாம் 200 கிராம்ஸ் எடுத்தீங்கன்னா சீரகம் மட்டும் 100 கிராம்ஸ் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து பண்ணும்போது உப்புமா ரொம்பவும் மணமாகவும் இருக்கும், மருத்துவ குணமாகவும் இருக்கும். பேன் நல்லா ஹீட்டாக இருக்கிறனால சீரகம் சீக்கிரமாக வறுபட்டுரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே சீரகத்தையும் தனியாக தட்டி ஆற விடலாம். இப்போ நாம் ராகி, கம்பு, சாமை, வரகு, திணை, குதிரைவாலி, சீரகம் இதெல்லாம் தனியாக தட்டி ஆற வச்சுருக்கோம். அதே மாதிரியே மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டியானம் அரிசி, சம்பா கோதுமை அதையும் தனியாக தட்டி ஆற வச்சுருக்கோம். ஆறுன பொருட்களை நாம் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டியானம் அரிசி, சம்பா கோதுமை இது மூணையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக போட்டு அரைச்சி எடுத்துக்க கூடாது. ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அரைக்கணும். பாருங்கள், இப்போ 1 2 நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இன்னும் நல்லா அரைப்படலை. இதை மறுபடியும் அரைக்கணும். நம்ம கடையிலலாம் ரவை வாங்கினா உப்புமாக்கு எப்படி இருக்குது, அதே மாதிரியே பொறு பொறுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை மறுபடியும் அரைக்கலாம். மறுபடியும் அரைக்கும் போது பாருங்க, கொஞ்சம் சின்ன சின்னதாக ரவை மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நாம மிக்சி ஜாரில் மீதி உள்ள ராகி, கம்பு, சாமை, வரகு இதுகளெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். இப்போ இதை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற பொருட்களோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கறனால இதை மிக்ஸ் பண்ணும் போதே நல்ல ஒரு மணம் வரும். அவ்வளோதான், ஹெல்த்தியான ஒரு உப்புமா மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த உப்புமா மிக்ஸில் உப்புமா, கஞ்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கண்டிப்பாக ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபிட்டிஸ் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த உப்புமா மிக்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த உப்புமா மிக்ஸ் வச்சு எப்படி உப்புமா பண்ணணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இந்த உப்புமா மிக்ஸோட ப்ரைஸ் எப்படி வாங்கணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் தமிழ் சமையல் ஸ்டூடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.